வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, தாராளமா. எந்த அதிகாரம்?
நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் படி புறங்கூறாமை, அதாவது மத்தவங்கள பத்தி அவங்க இல்லாதப்போ பேசுறது.
ஆ, புறங்கூறாமை ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு அறம். திருக்குறள்ல இதுக்கு ஒரு தனி இடமே இருக்கு.
ஆமா, அதான் எனக்கும் தோணுச்சு. புறங்கூறாமை அப்படின்னா சிம்பிளா மத்தவங்கள பத்தி முதுகுக்கு பின்னால தப்பா பேசக்கூடாது, இதுதானே?
ஆமா, அதுதான் நேரடி அர்த்தம். ஆனா வள்ளுவர் ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாருன்னு யோசிக்கணும்.
அதான் எனக்கு ஒரு கேள்வி. ஏன் இது இவ்ளோ பெரிய விஷயம்? ஜஸ்ட் பேசாம இருந்தா போதாதா?
அப்படி இல்ல பாருங்க. நம்பிக்கை அதுதான் எல்லா உறவுகளுக்கும் ஒரு சமூகத்துக்கும் வந்து அஸ்திவாரம். நம்ம ஒருத்தர் இல்லாதப்போ அவரை பத்தி இழிவா பேசினா அந்த நம்பிக்கை போயிடும் இல்லையா?
சரிதான், நம்பிக்கை உடைஞ்சா எல்லாம் போச்சு.
கரெக்ட். வள்ளுவர் இத வந்து வெறும் புரணி பேசுறதா பாக்கல. ஒருத்தரோட ஒழுக்கம், அவரோட அறநெறி சம்பந்தப்பட்ட விஷயமா பாக்குறார். அவர் ஒரு குறள்ல கூட சொல்றார், ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கிற்பின்.
ஆ, தெரியும். இதுண்டு மண்ணும் உயிர்க்கு.
ஆமா, மத்தவங்க தப்ப பாக்குற மாதிரி நம்ம தப்ப பார்த்தா வாழ்க்கையில பிரச்சனையே வராதுன்னு சொல்றார். புறங்கூறுதல்ங்கிறது என்ன? நம்ம மேல கவனம் இல்லாம மத்தவங்களையே குறை சொல்ற ஒரு குணம்.
ஓ, அப்படியா சொல்றீங்க. அப்போ இது வெறும் வாய் வார்த்தை இல்ல, நம்ம கேரக்டரையே காட்டுது.
சரி, நம்ம குறிப்புகள்ல நவீன விளக்கம்னு ஒண்ணு இருக்கு. அதுல ஒருபோதும் புறங்கூறாதேன்னு இருக்கு. இது அந்த காலத்துல சொன்னது தானே? இப்போ இதுல என்ன புதுசு?
ஹாஹா, அதுல புதுசு என்னன்னா இந்த கருத்து இன்னைக்கும் ஏன் முன்ன விட அதிகமா பொருந்துங்கிறது தான்.
எப்படிங்க?
இப்ப நாம டிஜிட்டல் உலகத்துல இருக்கிறோம். சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்னு பல இடங்கள்ல முகம் தெரியாதவங்க பத்தி கூட பேசுறோம், கமெண்ட் பண்றோம், ஷேர் பண்றோம் இல்லையா? ஆமா, அது உண்மைதான்.
அப்ப புறங்கூறுதல் இன்னும் சுலபமா, இன்னும் வேகமா பரவ வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன தப்பான கமெண்ட் கூட ஒருத்தரோட பேரை கெடுத்துடும். வள்ளுவர் சொன்ன மாதிரி இதனால நட்பை இழக்கலாம், அறத்தையே இழக்கலாம். அந்த விளைவுகள் இன்னிக்கும் அப்படியேதான் இருக்கு.
நீங்க சொல்றது கரெக்ட். முக்கியமா அந்த இன்டென்ஷன், அந்த நோக்கம், அதுதான் முக்கியம்னு தோணுது.
நிச்சயமா. ஒருத்தரை காயப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு பேசுறது தான் பிரச்சனை.
சரி, ஆனா ஒரு சின்ன சந்தேகம். சில சமயம் வந்து ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும்னா சம்பந்தப்பட்டவர் இல்லாம மத்தவங்க கிட்ட பேச வேண்டியிருக்குமே. இப்போ ஆபீஸ்ல ஒருத்தர் தப்பா வேலை செஞ்சா அதை மேனேஜர்கிட்ட சொல்லாம இருக்க முடியாது. அதை எப்படி எடுத்துக்கிறது?
இது ஒரு நல்ல கேள்வி. இது நடைமுறையில வர்ற ஒரு சிக்கல் தான். பாருங்க, வள்ளுவர் சொல்ற புறங்கூறுதல்ங்கிறது பெரும்பாலும் பழி சொல்றது, இல்லாதத சொல்றது, அவதூறு பேசுறது.
சரி.
ஒரு நண்பர் கஷ்டப்படுறாருன்னு இன்னொரு நண்பர் கிட்ட சொல்லி உதவி கேட்கறது புறங்கூறுதல் ஆகாது. வள்ளுவர் கூட சொல்றார், அறங்கூறான் அல்லச் செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றலினிதுன்னு.
ஆமா, அந்த குறள்.
அதாவது ஒருத்தன் பெரிய புண்ணியம் தர்மம் செய்யலேனா கூட பரவாயில்ல, ஆனா அவன் புறம் பேச மாட்டாங்கிற பேர் எடுத்தாலே அது நல்லதுங்கிறார். அந்த அளவுக்கு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாரு.
அப்போ பொழுதுபோக்குக்காகவோ ஒருத்தரை மட்டம் தட்டவோ பேசுறது வேற, ஒரு நியாயமான காரணத்தோட ஒரு தீர்வுக்காக பேசுறது வேற. அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இது நம்ம பேச்சோட தரம், நம்ம எண்ணம், அது மத்தவங்க மேலயும் நம்ம மேலயும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத பத்தினது.
ரொம்ப ஆழமான விஷயம், நாம சாதாரணமா எடுத்துக்கிறோம்.
ஆமா, இது ஒருத்தரோட நேர்மை, அவரோட குணம் சம்பந்தப்பட்டது. நம்ம வார்த்தைகளுக்கு எவ்ளோ பவர் இருக்குன்னு இது காட்டுது. ஒரு சமூகத்துல நல்லிணக்கமும் மரியாதையும் இருக்கணும்னா இந்த புறங்கூறாமைங்கிற அடிப்படை அறம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் பல நூறு வருஷமா இது சொல்லப்பட்டுட்டே இருக்கு.
ம்ஹும். அப்போ இன்னைக்கு நாம இந்த அதிகாரத்திலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஒருவர் இல்லாதப்போ அவரை பத்தி பேசுற வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் தேவை. இது ஏதோ பழைய காலத்து விஷயம் இல்ல. இன்னைக்கும் நம்ம டெய்லி லைஃப்க்கு, நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. ரொம்ப சிம்பிளான அட்வைஸ் மாதிரி தெரியும், ஆனா அதுக்குள்ள நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி கேக்குறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
மத்தவங்கள பத்தி அவங்க இல்லாதப்ப தப்பா பேசுறத தவிர்க்கிறது ஓகே, அது முதல் படி. ஆனா அதையும் தாண்டி அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது எப்படி நாம இன்னும் பாசிட்டிவா, இன்னும் பிரயோஜனமா பேசலாம், இல்ல அடுத்தவங்கள பத்தி பேசாம வேற நல்ல விஷயங்களை எப்படி பேசலாம், இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல பாயிண்ட். யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.